நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாகவே வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷர்களின் பாரம். சீஷர்களுடைய பாரம் என்னவாக இருக்க வேண்டும்? தங்களை போதித்து நடத்தின போதகருடைய பாரம் என்னவாக இருந்ததோ அதுவே சீஷர்களுடைய பாரமாக இருக்கணும். அப்படியாக நம்முடைய பரம போதகராகிய கிறிஸ்துவனுடைய பாரம் என்னவாக இருந்தது? அநேக ஆத்துமாக்களை குறித்ததாக இருந்தது. ஜனங்கள் பாவ இருள சிக்கி தவித்து கொண்டு தேவனிடத்துல நெருங்க முடியாம இருந்தாங்க இல்லையா? அப்படியான ஆத்துமாக்களை குறித்த பாரமே கிறிஸ்துவுக்குள்ளார காணப்பட்டது. அந்த ஆத்துமாக்களை மீட்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். பிதாவின் சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அப்படியாக ஆத்துமாக்கள் அழிவுக்கு நேராக நடத்தப்படக்கூடாதுங்கிறதே கிறிஸ்துவனுடைய பாரமாக இருந்தது. அந்த பாரமே சீஷர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் காணப்படணுங்கிறதுக்காக அவர்களுக்கும் அதை குறித்த காரியங்களை வெளிப்படுத்தினாரு. மத்தேயு 9வது அதிகாரம் 37 மற்றும் 38வது வசனத்துல பார்த்தோம்னா, தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்பு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். அறுப்பு மிகுதிங்கிறது அநேக ஆத்துமாக்கள் இன்னும் தேவனை நோக்கி திருப்ப பண்ணுங்கிறதே குறிக்குது. அந்தபடியாக ஆத்துமாக்கள் ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தப்படணும், அதற்கு இன்னும் அதிகமாக வேலையாட்கள் தேவைங்கிறதே இந்த வசனத்தின் மூலமாக கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்றாரு. இதன் நிமித்தமாகவே சகல ஜாதிகளையும் சீஷராக்கும்படி அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறாரு. அப்படி அவர் அநேக ஆத்துமாக்களை ரட்சித்து தனக்கு சீஷர்களாக்கி அவர்கள் மூலமாக இன்னும் அதிகமான சீஷர்களை உருவாக்கி திரள் கூட்ட ஜனங்களை ரட்சிக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமா இருந்தது. அந்தபடியாகவே அவருடைய சீஷர்களும் செய்தார்கள் இல்லையா? முக்கியமா அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல பார்க்கும்போது அவருடைய சீஷர்கள் இந்த முனைப்போடையே செயல்பட்டாங்க இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் அவருடைய சீஷர்கள் பெற்றுக்கொண்ட பிற்பாடு எல்லா ஆத்துமாக்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களாக, அநேகரை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தியவர்களாக வல்லவா அவங்க இருந்தாங்க. முக்கியமா அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 38வது அதிகாரத்துல பேதுரு திரள் கூட்ட ஜனங்களை நோக்கி என்ன சொல்றாரு? நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்தபடியாக அநேகரை ரட்சிப்புக்கு ஏதுவாக அழைக்கிறாரு. அந்த நாளே ஏறக்குறைய 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள்னு சொல்லி அந்த பகுதியில நாம வாசிக்கிறோம். இப்படியாக அவருடைய சீஷர்கள்ல அப்போஸ்தலர்களாக நியமிக்கப்பட்டவங்க திரள் கூட்ட ஜனங்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தினாங்க. அது மாத்திரம் இல்ல, பிரதான அப்போஸ்தலராகிய பவுலடியார் இதையே தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருந்தாரு. அவருடைய பேச்சிலும் பிரசங்கத்திலும் இது வெளிப்படுகிறதாகவே இருந்தது.
முக்கியமா அப்போஸ்தலர் 26வது அதிகாரத்துல பவுலடியார் அகிரிப்பா ராஜா முன்பாக முறையிடுறாரு இல்லையா? அங்க கிறிஸ்து தனக்கு நியமித்த ஊழியத்தை குறித்து சொல்றாரு. அந்த அதிகாரம் 18வது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். இந்தப்படியாக இருளில் இருக்கிற ஜனங்களை ஒளிநிறத்திற்கு திருப்பும்படியான ஊழியத்தையே அவர் செய்தார் இல்லையா? அதே 26வது அதிகாரத்துல அகிரிப்பா ராஜா பவுலடியார்கிட்ட என்ன சொல்றாருன்னு 28வது வசனத்துல பார்க்கும்போது, நான் கிறிஸ்தவனாகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். அப்படியாக அவர் வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒருத்தர் ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தும்படியாக இருக்கு. அவருடைய பாரத்தை இதற்கு அடுத்தபடியாக இருக்கிற வசனத்துல பார்க்கும்போது தெளிவாக புரிந்து கொள்ளலாம். 29வது வசனத்துல, நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்ச குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போலாகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். எப்படிப்பட்ட ஒரு பாரம் அவருக்குள்ளார காணப்படுது இல்லையா? அவருடைய வசனத்தை கேட்கிற எல்லாருமே ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தப்படணும். அந்த பாரமே ஒவ்வொரு சீஷர்களுக்குள்ளாரையும் காணப்படணும் இல்லையா? பிரதான அப்போஸ்தலர்கள் மாத்திரம் இல்ல, அவங்களோட ஊழியம் செய்த ஒவ்வொரு சீஷர்களுமே, அப்போஸ்தலர் 8வது அதிகாரத்துல பிலிப்பை எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, இல்ல பவுலோடு ஊழியம் செய்த மற்ற சீஷர்களாகிய சீலா பர்னபாவும் சரி, அவர் குமாரன் என்று அழைத்த தீமோத்தேயும் சரி, சுவிசேஷ புஸ்தகங்களை எழுதின மார்க்கு லூக்கா போன்றவர்களும் சரி, எல்லாருக்குள்ளயுமே ஆத்தும பாரமானது காணப்பட்டது. அந்தப்படியான உண்மையான சீஷர்களாய் தங்களுடைய பரம போதகருக்கு எந்தப்படியான பாரம் காணப்பட்டதோ அந்த பாரத்தை ஏற்று நடக்கிறவர்களாய் அநேக ஜனங்களை ஒளியினிடத்திற்கு திருப்பவர்களாக அவங்க எல்லாரும் இருந்தாங்க. இந்த நாட்கள்ல நம்ம எல்லாருமே சீஷர்களாகவே காணப்படுகிறோம். நமக்குள்ளார என்ன பாரம் இருக்கு? நம்மை குறித்த பாரமா? நம்முடைய குடும்பத்தை குறித்த பாரமா? நம்முடைய தேவைகளை குறித்த பாரமா? அது சரியான சீஷத்துவத்திற்கு அடையாளம் இல்லையே. நல்ல சீஷனானவன் தன்னுடைய சுயத்தை மையப்படுத்தாம கிறிஸ்துவனுடைய பாரத்தை ஏற்று நடக்கிறவனாக அநேக ஆத்துமாக்களை குறித்தே பாரப்படணும் இல்லையா? அப்படிப்பட்ட பாரம் நமக்குள்ளார காணப்படணும். அநேக ஜனங்களை ரட்சிப்பதற்கு ஏதுவாக நாம நடந்து கொள்ளணும். அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறவர்களாக இருக்கணுங்கிறதே தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதற்காகவே இந்தப்படியான வார்த்தைகளை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துறாரு. இதை அறிந்து கொண்டு நல்ல சீஷர்களாய் நம்முடைய பரம போதகரின் பாரத்தை ஏற்று அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்த அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த பாரமே உங்களுக்குள்ளார அதிகமாக இருந்தது. அதனாலேயே அறுப்பு மிகுதின்னு உம்முடைய சீஷர்களை நோக்கி சொன்னீங்களே தகப்பனே. இந்த வார்த்தைகளை எங்களுக்கு காண்பித்த நாங்களும் அநேக ஆத்துமாக்களை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தணும், அவர்களை இருளிடத்திலிருந்து ஒளிநிறத்திற்கு திருப்பணுங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியான பாரத்தை ஏற்று நடப்பவர்களாக, திரள் கூட்ட ஜனங்களை உமக்கு நேராக ஆதாயப்படுத்துபவர்களாக எங்களையும் மாற்றி அருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, உமக்குகந்த சீஷர்களாய் உம்முடைய பாரத்தை ஏற்று நடப்பவர்களாய் அநேக ஆத்துமாக்களை அழிவு நின்று மீட்டெடுத்து உம்மை நோக்கி திருப்ப எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.